புதுச்சேரி மாநிலத்தில் பல்வேறு அரசு துறைகளில் ஒழுங்கற்ற வேலைவாய்ப்பு நிரந்தரம் இல்லாத, ஊதியம் நிரந்தரம் இல்லாத பணிகளை அன்றைய தினம் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எந்தவித உத்தரவும் இல்லாமல் கொள்ளைப்புறமாக அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக, வாக்கு பெறுவதற்காக குறுக்கு வழியிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலையிலே சேர்ந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம் சம்பளம் வாங்கியவர்கள் அவர்களை பணி நீக்கம் செய்துள்ளது இந்த ஆளுகின்ற அரசாங்கம் மட்டுமல்ல, அது முன்னாடி இருந்தவங்களும் சரி. அவர்களின் அவர்களுக்கு சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக இந்த ஆட்சி ஏற்ற பிறகு, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு மாண்புமிகு என்ஆர் அவர்களிடத்திலே வலியுறுத்தியுள்ளோம். அந்த அது அதிகபட்ச உச்சமாக அந்த சட்டமன்றம் எதற்கு, அதிகாரம் இல்லாத சட்டமன்றம் எதற்கு, முதல்வர் எதற்கு, ஆட்சியாளர்கள் எதற்கு? ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக அந்த புலோரிலே சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இந்த பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும், அவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படும், பணியிலிருந்து நீக்கப்பட்ட அனைவரும் மீண்டும் பணியிலே சேர்ப்பார்கள் என்று சொன்ன முதல்வர் அவர்கள், அந்த துறையை சேர்ந்தவர்கள், இவர்களுடைய எதிர்கால இத்தனை குடும்பங்கள், இரண்டாயிரம் நபர்களாக பார்க்க வேண்டாம், இரண்டாயிரம் குடும்பங்கள் உள்ளது. அவர்களுடைய வாக்குகளை பெறுவது, குறைஞ்சபட்ச வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் வந்து இந்த முயற்சி எடுக்கணும். மாற்றுத் திட்டங்கள் பல்வேறு மாநிலங்களிலே இவ்வாறு நியமிக்கப்பட்டவர்களை புதிய சட்ட திருத்தம் செய்து அவர்களுக்கு வழிவகை செய்து மீண்டும் வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும். இதெல்லாம் நம்பி எவ்வளோ பேர் பல்வேறு தனியார் துறையில் சுய தொழில் செஞ்சவங்களாம் விட்டுட்டு அரசு வேலை நம்பி வந்திருக்காங்க. எங்களுடைய கிராமத்தில் சேர்ந்தவங்களும் இருக்காங்க. எங்களுக்கு எல்லாம் மிகவும் கஷ்டமாக இருக்குது. உங்களோடு அமர்ந்து போராடுவதற்கு இந்த நவீன காலத்தில் போராடி தான் பெற வேண்டுமா என்ற சூழல் ஐயம் எழுகிறது. ஆட்சியாளர்கள் அவர்களும் அதிகார போட்டியில் தான் இந்த மூணு வருஷமாக கொண்டு போகிறாங்க. உனக்கு பதவி, எனக்கு பதவி, அமைச்சரில் எனக்கு இலாக்கா கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் போகிறாங்க. மத்தியிலையும் மாநிலத்திலும் ஒரு இணக்கமான ஆட்சி வந்தால் புதுவை மாநில யூனியன் பிரதேசம் முன்னேறும் சொல்லி தான் நம்ம எல்லாம் வாக்களிக்க நாங்கள் நாங்களும் கூட்டணியிலிருந்து பணி செய்தோம், ஆட்சி அமைஞ்சுது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த ஆட்சி நடக்கவில்லை. அதுக்கான இதுவும் செய்யலை. இந்த குடும்பங்களுக்கு யார் பதில் சொல்ல போகிறாங்க?
இது ஏற்கனவே நாங்கள் சொல்லுகின்ற போது, இவர்களை கூப்பிட்டு பேசுகின்ற போது மாண்புமிகு முதல்வர் அவர்களும் கவர்னர் அவர்களும் துறை செயலாளர்கள் அவர்களும் துறை அமைச்சர்களும் நாலு பேர் உட்காந்து தான் ஒரு கமிட்மெண்ட், ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். எதுக்கு சட்டமன்றத்தில் எதுக்கு அறிவிக்கிறீங்க? உங்களால் முடியலைன்னா எதுக்கு அறிவிக்கிறீங்க? மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்குறேன், ஏன் அறிவிக்கிறீங்க, ஏன் உத்தரவாதம் கொடுக்குறீங்க? இல்லாட்டா எனக்கு தெரியாதப்பான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஒவ்வொரு முறையும் சொல்லிவிட்டு செயல்படுத்த முடியாத சட்டமன்றமே தேவையில்லை, கழிச்சிட்டு போங்க. கழிச்சிட்டு ஒரு கவர்னர்ட்டையோ யார்ட்டையோ அதிகாரியோ கொடுத்துட்டு போங்க. அவங்க யாரையோ பிடிச்சி அவங்க பணி நிரந்தரம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எந்த சாக்கு போக்கும் இல்லாமல் முதல்வர் அவர்களும் துறை அமைச்சரும் கவர்னர், புதிய கவர்னர் வந்திருக்காரு, உடனடியாக அழைத்து பேசி அவர்களுக்கு வேறு ஏதாவது துறையில் கூட எங்கெங்கெல்லாம் வேகன்சி இருக்கோ பிரித்து கூட போட்டு அவங்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். தொடர்ந்து உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். ஏன்னா நாங்கள் வந்திருக்கிறோம். பாமக ஆதரவு தெரிவித்த அனைத்து போராட்டங்களும் வெற்றி பெற்றிருக்கு. நாங்களும் விடமாட்டோம். தொடர்ந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.